ஹலோ கைஸ், ரஷ்யா வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா NATO அமைப்போட ஒரு பிரச்சனை வந்து பண்ணிட்டாங்க. இந்த NATO அமைப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 1990ல ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு தான் இந்த NATO, North Atlantic Treaty Organisation அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. இதுல ஏகப்பட்ட நாடுகள் வந்து நட்பு நாடுகளா இருக்கு. எடுத்துக்காட்டு யூரோப், கனடா, ஜப்பான், இந்த மாதிரி ஏகப்பட்ட நாடுகள் சேர்ந்து NATO அப்படின்ற ஒரு அமைப்பா இருக்கு. இந்த NATO அமைப்புல வந்து என்ன ஆகும்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஏகப்பட்ட நாடுகள் இருக்கு. இதுல ஏதாவது ஒரு நாடை அட்டாக் பண்ணாலே அதுல உள்ள மொத்த நாடுகளுமே கொந்தளிச்சு எந்த நாடு அவங்களை அட்டாக் பண்ணுச்சோ அந்த நாடை வந்து அட்டாக் பண்ணுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த NATO அமைப்புல எஸ்டோனியா அப்படின்ற ஒரு நாடு இருக்கு. இந்த நாட்டை இப்ப யாரு அட்டாக் பண்ணியிருக்காங்க? அட்டாக் பண்ணல, லைட்டா வம்பளுக்கு இழுத்துருக்காங்க அப்படின்னா ரஷ்யா. சோவியத் யூனியன் அப்படின்னா மிகப்பெரிய அளவுல நிலப்பரப்புடைய ரஷ்யா வந்து இப்ப சதறி சதறி சின்ன பின்னமாகி பெரிய ரஷ்யாவா இருந்தது இப்ப சின்ன ரஷ்யாவா இருக்கு. இப்ப இப்படி சின்ன ரஷ்யா வந்து இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, எஸ்டோனியா அப்படின்ற ஒரு நாட்டுக்குள்ள இவங்களோட பிளைட் ஜெட்டுகளை எடுத்துட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே எஸ்டோனியா நாட்டை ரவுண்ட் அடிச்சிருக்காங்க. சோ கீழே விழுந்து எஸ்டோனியா நாட்டுக்காரவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. அவங்களோட ரேடாரை ஃபுல்லா ஆஃப் பண்ணிட்டாங்க. சோ அவங்க பேசி கம்யூனிகேஷன் பண்ணும்போது ரஷ்யா வந்து அதுக்கு எந்த விதமான ரிப்ளையுமே கொடுக்கல. சோ இதனால எஸ்டோனியா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ட்ரிகர் ஆகி அவங்க NATO அமைப்புல உள்ள எல்லா நாடுகளையுமே கூட்டி கன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி கன்சல்ட் பண்றதுக்கு பேரு என்ன அப்படின்னா ஆர்டிகிள் 4. ஆர்டிகிள் 4 படி கன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ரஷ்யா வந்து தேவையில்லாம நம்ம நாட்டுக்குள்ள வந்து புகுந்துட்டாங்க, இதை வந்து நம்ம தடுத்து நிறுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது இந்த பேச்சுவார்த்தை என்ன ஆகுதுன்னா ரஷ்யாவோட காதுக்குள்ள வந்து கேக்குது. ரஷ்யா என்ன பண்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து உங்க நாட்டுக்குள்ள ஒண்ணும் வரவே இல்லையே, நாங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு போரோலியா அப்படின்ற ஒரு நாடு இருக்கு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, காரலியா அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து கலின்கிராட் அப்படின்ற ஒரு பேஸுக்கு தான் நாங்க போயிட்டு இருந்தோம், நாங்க உங்க நாட்டுக்குள்ள வரவே இல்லை அப்படின்ற மாதிரி ரஷ்யா சொல்றாங்க. ஆனா எஸ்டானியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இவங்க நம்ம நாட்டுக்குள்ள வரத்தான் செஞ்சாங்க, இவங்க வேணும்னே மூன்றாம் உலக போருக்கு நம்மளை வம்புக்கு இழுக்கிற மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து புள்ளையார் சொல்லி போட்டு வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி NATO அமைப்புகள் வந்து சொல்றாங்க. சோ இதனாலே என்ன ஆச்சு அப்படின்னு பண்ணா, மூன்றாம் உலக போர் ஆரம்பிக்க போது ரஷ்யா தான் ஆல்ரெடி, ரஷ்யா தான் மூன்றாம் உலக போர், அதாவது ரஷ்யா இல்லைன்னா சீனா, இந்த ரெண்டு நாடுகள் தான் மூன்றாம் உலக போருக்கு புள்ளையார் சொல்லி போடும் அப்படின்னு சொல்லிட்டு உலக மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது மாதிரியே இப்ப ரஷ்யா தேவையில்லாம NATO அமைப்புல உள்ள நாடுகளை தீண்டும் போது இது மூன்றாம் உலக போருக்கு ஒரு புள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி இருக்குமோ அப்படின்ற மாதிரி உலக நாடுகள் எல்லாமே வந்து பாத்துக்கிட்டே இருக்காங்க. சரி, ஓகே, 1990ல உக்ரைன் வந்து இந்த NATO அமைப்போட சேர்றது மாதிரி இருந்துச்சு. சோ அப்ப ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. அந்த பிரச்சனை இன்னும் முடியாம இடையில முடிஞ்சு இப்ப திரும்பவும் அந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை வந்து போய்கிட்டே இருக்கு. இதான் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் உள்ள பிரச்சனை. ஓகே தீரா, நம்ம இந்தியாவில உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க ரெண்டு நாளும் சண்டை போட்டு இருந்தா நம்மளுக்கு என்ன பிரச்சனை வரும்? உலக போர் வந்தா இந்தியாவுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை பத்தி இப்ப நம்ம சிம்பிளா பார்க்க போறோம். NATO அமைப்பு ரஷ்யா ரெண்டு நாடுகளுக்கும் பிரச்சனை மேபி வந்துச்சுன்னா பொருளாதார ரீதியா நம்ம இந்தியா வந்து மிகப்பெரிய அளவுல பாதிப்பை வந்து நம்ம வந்து பார்ப்போம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அதிகமா எண்ணெய் பொருட்கள் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து தான் கொள்முதல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோ எண்ணெய் பொருட்களோட விலை வந்து தாறுமாறா உயரும். ஆல்ரெடி ட்ரம்ப் வேற நம்ம மேல காண்டுல இருக்காரு. ரஷ்யாக்காரன்ட்ட நீங்க எண்ணெய் பொருட்களை அதிகமா வாங்குறதுனாலதான் அவன் வந்து அதிகமா பணத்தை வந்து என்ன சொல்றது, அதிகமான வரிகளை வந்து இந்தியா கிட்ட இருந்து வாங்கி அவனோட டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ரஷ்யா வந்து யாருமே அழிக்க முடியாத அளவுக்கு அவனோட டிஃபென்ஸ் சிஸ்டத்தை சூப்பரா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். முதல்ல இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற எண்ணெய் பொருட்களோட அதை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஆல்ரெடி நம்ம மேல கோவத்துல இருக்காரு. சோ இந்த மாதிரி இடையில எங்கிட்டு வேற பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பா எண்ணெய் பொருட்களோட விலை வந்து ரொம்ப தாறுமாறா உயரும் அப்படின்றதுல துளி அளவு கூட சந்தேகமே இல்லை. ஓகே, இப்ப எந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல அந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னா, இரண்டு நாடுகளுமே கன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டு திரும்ப ரஷ்யா இந்த வேலையை பண்ணுச்சு அப்படின்னா இந்த NATO அமைப்பு இந்த நாடுகள் வந்து நாங்க வந்து பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். டைரக்டா ரஷ்யா போர் விமானங்களை நாங்க வான்லேயே, அதாவது வான்வெளியிலே வச்சு அட்டாக் பண்ணுவோம், அடிப்போம் அப்படின்ற மாதிரி இந்த NATO அமைப்பு வந்து சொல்றாங்க. சோ இதுதாங்க பிரச்சனை. NATO அமைப்புனா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரஷ்யாவுக்கும் NATO பிரச்சனை என்ன அப்படின்றதை நான் உங்களுக்கு சிம்பிளா சொல்லிட்டேன். புரியல அப்படின்னா இன்னும் நிறைய பேர் சூப்பரா வீடியோ போட்டிருப்பாங்க, அதை பார்த்து தெரிஞ்சுங்க. எனக்கு தெரிஞ்சவரை நான் உங்களுக்கு சூப்பரா சிம்பிளா ஒரு 4 நிமிஷத்துல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். நான் இன்னும் சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். அது வர மறக்காம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி டாடா பை.